மச்சி எந்திரி, மச்சி எந்திரி, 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 எந்திரி. மச்சி இங்க பாரு.
என்ன மாமா, உன் டம்மி டைரக்டரும் அந்த ஹீரோயினும் சேர்ந்து ஊரை சுத்தம் பண்ண சொல்றாங்களா என்ன?
இல்ல மச்சி, நேத்து ராத்திரி ராஜசேகர் காப்பு வைக்கணும் நம்ம ஒரு நியூஸ் கொடுத்தோமே, அது இப்ப பிரேக்கிங் நியூஸா வந்திருக்கு பாரு.
டேய், நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. நான் கேக்குற கேள்வி இல்லடா, மக்களோட பார்த்து கேக்குற கேள்வி. அவங்க கேக்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். ஆ
சார், நீ பத்திரிகையாளர்கள்ட்ட என்ன சொல்ல போறீங்க?
என் இனிய நண்பர்களேன்னு ஆரம்பிங்க. சேஞ்ச் பண்ணுங்க.
சரி சார்.
நான் பேசுற பேச்சை கேட்டு மீடியா ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்.
Okay sir.
ராஜா, ஸ்ரீகாந்த், மீடியா காரணங்க ஒருத்தன் மாத்தி ஒருத்தன் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. அவனுங்களுக்கு என்ன பதில் சொல்றது?
நான் என்ன பேசணுங்கிறது எல்லாத்தையும் குருஜி என்கிட்ட சொல்லிட்டாரு. நம்ம பார்ட்டி ஆளுங்க, இந்த நாட்டில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு துடிக்கிற ஐடி பீப்புள்ஸுங்க, ஆஃபீஸருங்க, இவங்க எல்லாரையும் நம்ம ஆஃபீஸுக்கு வர சொல்லுங்க. இந்த அரசியல் விளையாட்டு எப்படிங்கிறத மீடியாக்காரங்களுக்கு இந்த கிங் விளையாடி காட்டுறாரு.
இது உங்களுக்கான நேரடி ஒளிபரப்பு. பார்ட்டி ஆபீஸ் முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கோம். கிங் அவர் வர்றதுக்காண்டி நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவரோட கட்சி ஆளுங்களுக்கு இப்ப அவர் என்ன சொல்ல போறாருன்றத பார்ப்போம்.
வணக்கம், வணக்கம். பத்திரிகைக்காரங்களை பத்தி எங்க ஆட்கள் தப்பா பேசுனதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். அரசியல்ல சாதாரணமா இருந்த என்ன இந்த அளவுக்கு உயரத்துல கொண்டாந்து வச்சது நீங்க. ஆனா இன்னைக்கு என்ன குற்றவாளின்னு கேள்வி கேட்கவும் வந்திருக்கீங்க. சீனு ஊர்ல எல்லாரும் கேவலமா காரி துப்புன அரசியல்வாதியான நான் இன்னைக்கு கிங்கா இருக்க போறதில்ல. அதாவது வரப்போற தேர்தல்ல சிஎம் போஸ்டுக்கு நான் நிக்க போறதா இல்ல.
சார், உங்களை விட்டுட்டு இன்னொரு சிஎம்னா சார் நீங்க கொஞ்சம் யோசிச்சு இந்த முடிவை எடுத்திருக்கலாம் இல்லையா?
மக்கள் பணி செய்ய தான் எனக்கு நேரம் இருக்க தவிர சொந்த விஷயத்துக்கு இல்லப்பா. நான் இப்ப சிஎம் கேண்டிடேட்டா இல்லாததுனால நான் என்னமோ இந்த அரசியலை விட்டு விலகி போயிட்டேன்னு நீங்க நினைச்சிடாதீங்க. நீங்க உங்களுடைய ஃப்ரண்ட் பேஜில் ஒரு விஷயத்தை போடுறதுக்காக ஒரு அற்புதமான சிஎம் கேண்டிடேட்டை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன். அவர் உங்களுக்கு தெரியாதவர் இல்ல. அவருடைய குரல் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். உங்க மனசை அவர் கவர்ந்திருக்காரு. இந்த நாட்டு மக்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்குவார்னு நான் நம்பிக்கையா சொல்றேன். அவர் யாருன்னா உங்க எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஆர்ஜே பிரியா, பிரியா சின்ஹா.
கொஞ்சம் கூட சுயநலம் பார்க்காத ஒரு மனுஷனா ஒரே ஒரு உதாரணமா இங்க நம்ம ராஜா இருக்காரு. இதுவரைக்கும் பல இடங்கள் இருந்து வந்திருக்கிற இந்த நிறைய படிச்ச இளைஞர்கள் இளைஞிகள் நம்ம கட்சி மூலமா முதல் முறையா அரசியலுக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க. ஜெய்சக்தி பார்ட்டி வாழ்க! ஜெய்சக்தி பார்ட்டி வாழ்க!
மக்கள் மன்றத்தின் தலைவர்களே மற்றும் பத்திரிகை நண்பர்களே, இவ்வளவு நாளா உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்த ஆதரவு இனிமே அது இவங்களுக்கும் கிடைக்கணும். இந்த நாட்டின் இதிகாசத்துல முதல் முறையாக, அதாவது ஒரு பெண் முதல் முறையாக முதல் மந்திரி பதவிக்கு போட்டி போட போகிறார்.
ஜெயசக்தி பார்ட்டி தொண்டர்களுக்கும் இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் இந்த பிரியா சிம்ஹாவின் வணக்கங்கள்.
நமது நாட்டின் அரசியலில் ஒரு புதிய சரித்திரம் படைக்கும் தீர்மானத்தை எடுத்திருக்கிறார் ராஜசேகர். இதுவரை கிங் என்று அழைக்கப்பட்ட அவர் இன்று முதல் கிங் மேக்கர் என்று அழைக்கப்படுவார் என்பது நமக்கு தெளிவாக புரிகிறது.
யுவசக்தி ஜெய்சக்தி என்று கூறி மக்கள் மனதை மேலும் சந்தோஷப்படுத்தி இருக்கிறார்.
பக்கத்து ஸ்டேட்ல அம்மாவோட ஆட்சி நடக்குதுன்னு சொல்லுவாங்க, நம்ம ஸ்டேட்ல அக்காவோட ஆட்சி அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கதா எல்லாம் சொல்லிக்கிறாங்க.
எங்கேயோ ரேடியோ எஃப்எம்ல கத்திட்டு இருந்த உங்களுக்கு எல்லாம் சிஎம் ஆகுறதுக்கு லாய்க்கே கிடையாது, புரிஞ்சுக்குங்க. ஆமா, சொல்றதெல்லாம் பொய்.
இதுவரை தோல்வியை கண்டிராத கிங் இப்போது அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். சிஎம் பதவிக்கான போட்டியில் பிரியா சிம்ஹாவை கேண்டிடேட்டாக அறிவித்துள்ளார்.
ஜெய்சக்தி பார்ட்டிக்கு சிஎம் கேண்டிடேட்டா நிக்கிற பிரியா சிம்ஹா அவர்களுக்கு நீங்க எல்லாம் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
நமது சின்னம் வெற்றி.
ஐடி பிடி செக்டாரை சேர்ந்தவங்க எல்லாம் இங்க வந்து ரொம்ப நல்லா வேலை பார்க்கறாங்க. ஆ சரி சரி, இதை பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம ஆபீஸில் கொடுத்துருங்க.
சரிங்க சார்.
உன்னோட ரிப்போர்ட்டையும் ஆபீஸில் கொடுத்துருமா.
Okay sir.
இங்க பாரு, எல்லாத்தையும் என்கொயரி பண்ணி சஞ்சய் எனக்கு ஃபோன் பண்ண சொல்லு. இங்க பாருமா பிரியா.
சொல்லுங்க சார்.
சிஎம் ஆகிறத வந்து எஃப்எம்ல பேசுற மாதிரி ரொம்ப சுலபமா எடுத்துக்காத. அரசியல நமக்கு பொறுமையும் வேணும், ரொம்ப நிதானமும் வேணும். எல்லாத்த விட முக்கியமான விஷயம் நம்ம சீனியர்ஸ் சொல்றத நம்ம கேட்டாகணும்.
சரிங்க சார். ஹலோ சார், சிக்னல் இல்ல, பேசிட்டு வந்துடுறேன்.
ப்ளீஸ்.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் பேசுறது கேக்குதா?
இல்ல மாமா, அது என்னன்னா
இல்ல மச்சி, மச்சி லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேல தான் லூசா சுத்துறான். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது radio Mirchi ninety eight point three F M situation. இது செம ஹாட் மச்சி. அவ்வளோ ஸ்ட்ராங்காவா பிரேக்கப் ஆச்சு? ரெண்டு பேருமே பேசிக்க மாட்டேங்கிறாங்களே, எதுக்கு எதுக்கு? Why is like this?
இங்க சைலண்டா இருக்காவனா கிரவுண்ட் ஃப்ளோர் ரீச் ஆகுற வரைக்கும் இந்த பொலிட்டீஷியன் கெட்டப்ல இருந்து கொஞ்சம் வெளியில வரலாமா மேடம்?
நீ நினைக்கும் போதெல்லாம் போன்ல பேசுறதுக்கு நான் ஒன்னும் இப்ப ஆர்ஜி பிரியா இல்ல.
Future C M. யாருக்காவது சந்தேகம் வந்தா பிரச்சனை ஆயிடும்.
ஆ, அது எல்லாமே எங்களுக்கு நல்லா புரியுது. சரி, அந்த டைமண்ட்ஸ் எங்க இருக்குன்னு சொல்ல.
டைமண்டா? ஓ my God, இங்க என்னதான்டா நடக்குது? நீங்க ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆவே இல்லையா?
ம்,
பிரேக்கப்பா?
பிரேக்கப்பா? பிரியா, சின்ன வயசுல இருந்து உனக்கு என்ன வேணும் என்ன வேணாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு.
அது அது வந்து எனக்கு அது வந்து என்னன்னா,
பிரியா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கோபம், வெறுப்பு, அது இதுன்னு இதை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா எனக்கு இந்த பயம் மட்டும் சுத்தமா பிடிக்காது. பயப்படாம என்ன பிரச்சனைன்னு தைரியமா சொல்லு.
அந்த கிங் ராஜசேகர் அவன் என் வீட்டுக்கு வந்தான். எதுக்காக நாங்க ஊரை விட்டு போறோன்ற சந்தேகத்துல நான் என் அப்பா ரூமுக்கு போனேன். அப்பதான்
இது ரொம்ப ரேரான பீஸ், ரொம்ப அபூர்வமானது.
ம் விக்ரம் சார், நான் பெங்களூருக்கு போயிட்டு இருக்கேன்.
ஆ ஓகே.
அந்த டைமண்டை என்கிட்ட கொடுங்க, நானே இதை என் கையால் சிஎம்க்கு கொடுத்துட்றேன்.
ஆ ஓ ஃபைன்.
ம் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இதில் உங்களுடைய ஒரு சிக்னேச்சர் போடுங்க.
ஆ இதுல எதுவுமே எழுதலையே.
பரவாயில்ல, மற்றதெல்லாம் நான் எழுதிக்கிறேன். நீங்கள் ஒரு கையெழுத்து மட்டும் போடுங்க.
எனக்கு உங்க மேல நிறையவே நம்பிக்கை இருக்கு. என்ன ஆனாலும் எதுக்கா இருந்தாலும் anything for you, there you go. உங்களை தவிர யாரா இருந்தாலும் நான் இந்த டைமண்டை கொடுத்துருக்கவே மாட்டேன்.
ஆ ஆ
ஆ
ருத்ரப்பா, வண்டி வந்துருச்சான்னு போய் பாரு.
ஆ
ஆ விக்ரம் சார், நாட்டுக்காக நீங்க உயிரையும் கொடுக்க தயாரா இருப்பீங்கல்ல?
ஆ சொல்லுங்க சார்.
அநியாயமா சூசைட் நோட்ல கையெழுத்து போட்டீங்களே சார். ஏய், அடடேய், டைமண்ட் எனக்கு வேணும்னு சொல்ற, இது நாட்டோட சொத்து நான் சொல்றேன். சாவுடா.
அப்பா.
என்னோட அப்பா தான் என்னோட உயிர் விஜய். அவரை எனக்கு மட்டும் இல்ல, இந்த ஊருக்கே பிடிக்கும். அவ்வளவு நல்லவரு, அவ்வளவு மரியாதை. ஆனா அந்த அரக்க என் அப்பா அம்மாவை கொன்னு இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லி நம்ப வச்சுட்டான். என் அப்பாவை தேச துரோகின்னு சொல்லி எங்களை ஊரை விட்டே அனுப்பிட்டான். பிரசிடென்ட் மெடல் வாங்கின எங்க அப்பாவையே இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் மறந்துடுச்சு. அதுக்கு அந்த கிங் தான் காரணம். அந்த ஊர்ல இருந்து வந்து இருபது வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறமும் கிங்கால எங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்துச்சு. அண்ணா ஹாஸ்பிட்டல் கட்டலான்னு வாங்கி வச்சிருந்த இடத்த அவரை மிரட்டி அவன் பேருக்கு மாத்திட்டான். என் லைஃப்ல நான் யாரெல்லாம் விரும்புறேனோ அவங்க எல்லாரும் என்னை விட்டு போயிடுவாங்களோன்ற பயம் எனக்கு அதிகமாயிடுச்சு.
பிரியா, ஒரு கேம் விளாடலாமா?
என்ன சொல்லிட்டு இருக்க நீ?
கேம் பிரியா, கேம். கோட்டையில வாழ்றதா நினைக்கிற அந்த கிங்கை கான்ஸ்டபிள் கூட சல்யூட் அடிக்க கூடாது. நீ சரின்னு மட்டும் சொல்லு.
சரி, நீ என்ன பண்ண போற?